Astro Mithran நேயர்களுக்கு வணக்கம். தினமும் ஒரு நிமிட ஆன்மீக மற்றும் ஜோதிட தகவலை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சுப்பிரமணியன் என்பவர் திருக்கடையூரில் வசித்து வந்தார். அவர் அபிராமி அம்மனின் தீவிர பக்தர். அவர் ஒரு நாள் அம்பிகையை மெய்மறந்து தரிசித்து கொண்டிருந்ததால் அங்கு வந்த சரபோஜி மன்னரை கண்டு கொள்ளவில்லை. இதனால் கோபம் கொண்ட மன்னர் இன்று என்ன திதி என்று அவரிடம் கேட்டார். அபிராமி அம்மனின் ஒளி பொருந்திய முகத்தை நினைத்து கொண்டிருந்த சுப்பிரமணியர் பௌர்ணமி என்று வாய் தவறி சொல்லிவிட்டார். ஆனால் அன்று அமாவாசை திதி. கோபம் கொண்ட மன்னர் இன்று பௌர்ணமி என்று நிரூபிக்கவில்லை என்றால் உனக்கு தண்டனை என்று சொல்லிவிட்டார். அபிராமி அம்மன் மீது மிகுந்த நம்பிக்கை கொண்ட சுப்பிரமணியர் அம்பாளை அமாவாசை அன்று நிலவு உதிக்க வேண்டி abirami anthathi பாடினார். அவரின் பக்தியை கண்ட அம்பாள் தன் தாடங்கம் என்னும் தோடினை எடுத்து வானில் எறிந்தார்கள். தாடங்கம் வானில் பிரகாசித்து பௌர்ணமி நிலவு போல் ஒளி வீசியது. அமாவாசையை பௌர்ணமியாக்கி அம்பாள் அருள் புரிந்தார். மேலும் தன் பெயராலேயே, அதாவது abirami pattar என்று சுப்பிரமணியரை அனைவரும் அழைக்கும்படி அருளினார். அமாவாசையை பௌர்ணமியாக்கிய வைபவம் தை அமாவாசை அன்று திருக்கடையூரில் அபிராமி அம்மன் கோயிலில் ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும். வணக்கம்.